கண்ணில் தெரியும் கதைகள் படத்திற்காக வாலி எழுதிய பாடலை சங்கர் கணேஷ இசையில் பாடியவர்கள் பாலசுப்ரமணியம் சுப்பிரமணியம் வாணிசேரம் ஜிக்கி இந்த பதிவில் பாடுபவர்கள் எஸ் பி சரண் ஜீவிதா தா உண்ணனனச்சே தன்னாலே நின்டு உண்ணாச்சே நம்ம யாரு பிரிச்சா ஒரு கொడు கிழிச்சான் உண்ணான பல வண்ணம் உண்ட நீ இல்லாம தாலி அது மாயம் என்றாச்சு அது மாயம் என்றாச்சு நீரில் எல்லாம் நீயாச்சு கெட்டு இப்போ வெட்ட வெளியாயாச்சு நித்தம் நித்தம் பூத்தாயே நாம் பரிச்சரு இனிவே இப்ப வரும் பூவாசோ செல்லம்மா என்னம்மா சொல்லம்மா நான் உன் நினைச்சேன் என்ன நினைச்ச தந்தாலே நின்று உண்ணாச்சு அப்போ வந்து வாங்கி தந்த போச்சே நீடி பேருங்க இருந்தா கோயில் குழந்தையா என்னையா சொல்லையா நினைச்சே நீ நினைச்சே

இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொலிகளோடு நன்றி வணக்கம் வெல்கத் தமிழ்